Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் தட்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. ஸோ இந்த கிழங்கோட ரெசிபிஸோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே அதில் ஒரு இமேஜாக கிளிக் பண்ணியிருக்கேன், படித்து பாருங்கள். இதை எப்படி குழந்தைங்களுக்கு ஈஸியாக நம்மளுக்கு சாப்பிட வைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ஒரு ரெசிபிஸ் போட்டிருக்கோம். இதை வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம், இல்லை சவாரிக்கட்டை கிழங்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்றீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிழங்கு வச்சு நம்ம ஃபஸ்ட்டு பண்ண போகிற ரெசிபி வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான், சவாரி கிழங்கு திருவல். இதை வந்து என்ன பண்ணியிருக்கேன், தோல் நீக்கி நல்லா கழுவிட்டு மண் இல்லாமல் கழுவிட்டு கொஞ்சம் வந்து கேரட், நம்ம கேரட் திருவுறதுல நல்லா திருவி வச்சுக்கோங்க. ஒரு 4 பீஸ் வந்து நான் அப்படியே வெவிச்சு சாப்பிட்றதுக்காக அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வாங்கின உடனே செஞ்சுருங்க, இல்லைன்னா அது உள்ளார உள்ளதெல்லாம் அப்படியே கருப்பாயிரும், கிழங்கு வந்து வீணாக போயிடும். இது உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ அந்த திருவனதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இட்லி பானையில் அடித்தட்டு போட்டு தண்ணி ஊற்றி அடித்தட்டு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த புட்டு வைக்கிறது துணியெல்லாம் எது இருந்துச்சுன்னா ஒரு காட்டன் துணியை நனைச்சி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த திருவனது எல்லாத்தையும் அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அதை வேக வைக்கிற கிழங்கையும் அதிலே வச்சு நல்லா அந்த கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிவிட்டு இட்லி மூடி போட்டு மூடிடுங்க. இது வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஸோ நம்ம வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா அது கிழங்கு வெந்திருந்தா அப்படியே பொழந்து வந்துடும். ஸோ முழு கிழங்கு வந்து நம்மளுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி திருவினதை பார்த்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்சாக இருக்கும், லைட் அந்த மஞ்சள் கலரில் வந்திருக்கும். அவ்வளோதாங்க. அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. தேங்காய் பூ நல்லா திருவி போட்டுக்கோங்க நிறையா. ஜீனி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் தூள் பிடிச்சிச்சின்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சூடோடு இருக்கப்ப நல்லா ஒரு கிண்டி விட்டு நல்லா வச்சுருங்க. இது அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுங்க, இப்போ சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஜவ்வு மிட்டாய் ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஜீனிலாம் அதில் ஊறினதுக்கப்புறம் அதை சாப்பிட்றப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்னோடய பாட்டி ரெசிபி. அவங்க பர்மாவில் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கனால அதை செஞ்சு கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ரெசிபி சவாரி கிழங்கு குழி பணியாரம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு 2 கப் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. உப்பு, சவாரி கிழங்க நல்லா வந்து தோல் சீவி நல்லா கழுவிட்டு மண்ணெலாம் இல்லாமல் நம்ம திருவி வச்சுக்கோங்க. இல்லை பொடியாக கட் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஒரே ஒரு மண்டை வெல்லம், தேங்காய், ஏலக்காய் பவுட்ரு, இவ்வளோதான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இப்போ அரிசி வந்து நல்லா கழுவி நல்லா 3 மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க பச்சரிசியை. நம்ம திருவி வச்சுருக்க அந்த சவாரி கிழங்க நல்லா தண்ணி ஊற்றி இதுமாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, அதனால் ஓரளவு திக்காகவே இருக்கும். கடைசியாக நம்ம தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி ஊறினதுக்கப்புறம் நல்லா வடிகட்டி நம்ம அரிசியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த பாருங்கள், அரிசி நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி நைஸாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. லைட்டாக அந்த கழுவி அந்த மாவு உள்ள தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சோண்டு உப்பு, ஏலக்காய் பவுட்ரு, திருவண தேங்காய் எல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். தேங்காய் உங்களுக்கு போட பிடிக்கலாம், தேங்காய் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம், அந்த வெல்லத்தை வந்து நல்லா தட்டி பொடியாக தட்டிக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா அதில் மண்ணெல்லாம் இருக்கனால லைட்டாக கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். எடுத்து நல்லா அது மாதிரி வடிகட்டி வச்சு வடிகட்டி நம்ம அந்த பணியாரம் உள்ள மாவுலேயே ஊற்றிக்கலாம். நல்லா மண்ணெலாம் இல்லாமல் நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு இப்போ அந்த பாகோட வெள்ளை அதோட நல்லா மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த ரொம்ப கட்டியாக இருந்தால் இந்த ஓரளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்தில் வச்சுக்கோங்க. ஒரு 2 ஹவர்ஸ் வந்து விட்டுருங்க மாவை. இது காலையில் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் பசங்க வரக்குள்ளே நம்ம ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பணியார கல் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த கல் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. இதேமாதிரி நைட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இல்லை நெய்யும் போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ மாவை வந்து நம்ம அதில் காஞ்சோன்னே ஊற்றணும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம பணியார கல்லோட அந்த வரம்புக்கு கீழே ஊற்றிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றுறப்ப மேலே வரைக்கும் ஊற்றிட்டேன். ஸோ அது நல்லா உப்பி நல்லா வரவும் பெருசாக வந்துருச்சு. நம்ம ஊற்றுறதோட கொஞ்சம் பெருசாகவே உப்பி வரும் பணியாரம். அப்போ தான் பணியாரம் வந்து சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு நான் போடுறப்ப லைட்டாக எனக்கு ஒட்டுச்சு. இப்போ ரெண்டாவது ஷிஃப்ட் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்க. பாருங்கள், ஒட்டவே இல்லை. லைட்டாக அப்படி எடுக்க ஸ்பூனை வச்சு நம்மளுக்கு எடுக்கவுமே வந்து அப்படியே ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு. சூப்பராக இருக்கும். நீங்களும் இது கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சவாரி கிழங்கு பொதுவாக கிழங்கு வெவிச்சு கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக பணியாரம் வந்து சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம் ஸ்கூலுக்கு. எதுவுமே ஒட்டலை பாருங்கள். ஃபஸ்ட் டைம் போட்டதை செகண்ட் டைம் போடுறப்ப நல்லா பலகை மாதிரி அடியில் ஒட்டாமலே வந்துருச்சு பணியாரம். நல்லா செவப்பாக நல்லா பொன்னிறமாக சூப்பராக இருக்குது பணியாரம், பஞ்சு மாதிரி. பஞ்சு போல் சவ்வாரி கிழங்கு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளார நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நம்ம கிழங்கு இதில் இப்போ ஆட் பண்ணியிருக்க மாதிரியே தெரியாது. நம்ம சவ்வாரி கிழங்கோட நெக்ஸ்ட் ரெசிபி சவ்வாரி கிழங்கு இனிப்பு தோசை தான். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் காமிக்கிற அந்த ஒரு சுண்டில் வந்து புழுங்கரிசியும் அரை சுண்டு வந்து பச்சரிசியும் கலந்துருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசி வேணால் பச்சரிசி மட்டும் போட்டுக்கலாம், இல்லை புழுங்கரிசி வேணால் புழுங்கரிசி மட்டும் போட்டுக்கலாம். ரெண்டுத்துலேயுமே தோசை நல்லா வரும். நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கிறப்ப ஒரு 4-4 வெந்தயம் வந்து அதில் ஆட் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. இதிலே வெள்ளை உளுந்து இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வெள்ளை உளுந்து இல்லை, ஸோ நான் அரைக்கிறப்ப நான் போட்டுக்கிறேன் கருப்பு உளுந்து கழுவி. சவாரி கிழங்கு நல்லா தோல் நீக்கி நல்லா மண்ணெல்லாம் வந்து கழுவி வச்சுக்கோங்க. ஸோ மாவு ஊறினதுக்கப்புறம் வந்து நம்ம அரைக்கணும். அரைக்கிறப்ப நான் அந்த உளுந்து வந்து கொஞ்சம் கழுவி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து அதை ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கணும். ஓரளவு மாவு அரைச்சதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை தட்டி வச்சு அதோட மாவோட சேர்த்து நல்லா வந்து நைஸாக ஆட்டி எடுத்துடணும். இப்போ சவாரி கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் கிரைண்டர்லேயே அரைக்கல, ஸோ மிக்சி ஜாரில் போட்டு தனியாக அரைக்க போகிறேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க சவாரி கிழங்கு. அதில் ரவுண்டு வந்து உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க நைஸாக. ஸோ இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். சூப்பராக இருக்கும் தோசை வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் இந்த சவாரி கிழங்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா மாவோட வந்து கலந்துக்கோங்க. கிழங்கும் அந்த மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் ஒரு ஊறட்டும். ஒரு 4 ஹவர்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஏலக்காய் பொடி பவுடர் இருந்தால் அதில் போட்டுக்கோங்க. சுக்கு பொடி, தேங்காய், திருவண்ண தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாமே நல்லா ஒரே அளவில் வர மாதிரி கிண்டிக்கோங்க. இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நெய் தடவிக்கோங்க. உங்களுக்கு வேணால் எண்ணெயும் தடவிக்கலாம். நெய் போட்டு சுட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். கிழங்கு நார்மலாக வந்து அவிச்சு கொடுத்தோன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இதில் எல்லா கிழங்குலையுமே இது பண்ணலாம். ஸோ தோசையை வந்து மீடியமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வந்து எடுக்கணும் தோசையை. ஒயிட்டாக எடுக்காமல் நல்லா பொன்னிறமாக எடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கோல்டன் ப்ரௌனில் வந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது. பேன் கேக் மாதிரி இருக்குது பார்க்க. கண்டிப்பாக வந்து இதை செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட் அருமையாக. அவ்வளோதாங்க, சவாரி கிழங்கு தோசை ரெடி. சவாரி கிழங்கு வச்சு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 3 ரெசிபிஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.